வணக்கம். இந்த ஒரு நல்ல இனிய நாள் என்று சொல்லக்கூடிய ஆடி 18 நமது கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மாமன்னர் ஆதன் வல்வில் ஓரிக்கு தமிழக அரசு 17 மற்றும் 18 தேதிகளில் அரசு விழா எடுக்கிற நாமக்கல் மாவட்டத்தில் இங்கே கரடிப்பட்டியிலே அமைந்துள்ள நமது மாமன்னருடைய சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்கு நம்ம தமிழக நீதி கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று இங்கே வந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியினுடைய தலைவர், அருமை சமூக போராளி என்று அனைத்து சமூக போராளிகளுக்கும் ஒரு முன்மாதிரியான ஒரு சமூக போராளி என்று சொன்னால் பழனி பாபா என்கின்ற பெயரை உச்சரிக்காமல் யார் ஒருவரும் இந்த இடத்தில் சமுதாய போராளிகளாகவோ சமூக போராளிகளாகவோ சமத்துவம் பேசுவதற்கோ யார் ஒருவருக்கும் அவரை விட பெருமையோ மதிப்போ இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. அப்பேற்பட்ட ஒரு அமைப்பில் அவருடைய மாணவியாகிய சாஹின் பாத்திமா அவர்கள் இந்த இடத்திற்கு நமது கடையேழு மன்னர்களில் ஒருவரான, கடையேழு வள்ளல்களில் ஒருவரான நமது வல்வில் ஓரிக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக அவரும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் இங்கே வந்து வருகை தந்திருந்து மன்னருக்கு வெகு சிறப்பாக மரியாதை செலுத்தி தங்களுடைய சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக நீதி கட்சியின் சார்பாகவும் கரடிப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நாமக்கல் மாவட்டத்திலே வசிக்கக்கூடிய மற்றும் ஏனைய திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, தேனி ஆகிய பகுதிகளிலே பரவி வசிக்கக்கூடிய நான் சார்ந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.